புடுங்குற புடுங்குக்கு. ஐயோ புடுங்குற பூ பார்த்தீங்களா எவ்வளோ இது புடுங்கிட்டேனே. ஒரு லட்சத்தி அறநூறாயிரம் லைக்கு போடுறீங்க.
புடுங்க புடுங்க, கள்ளக்குடியை புடுங்க சொன்னால் கள்ளக்குடி போகிற கீழே தள்ளி விட்டுட்டு இருக்கா.
நீ தானே சொன்ன.
ஆ புடுங்க பார்க்கலாம், நான் பிடிங்க. கீழே புடுங்க, சீக்கிரம் வா போவோம்.
உட்காந்துட்டேன்.
ஆ ஆ நாலுன்னு அதை உன்னை பெரட்டி போட சொல்ல, உன்னை பிடுங்க சொன்னிச்சு பார்க்கும்.
அம்மா ஏம்மா ஏம்மா உனக்கு வேலையே விட மாட்டேங்கிற?
சரி வா.
ஏன் தெரியுமாம்மா நீ வேலை விட மாட்டேங்கிற? அவன் வீர தெலும்பு அது இதெல்லாம் சொல்லி பைத்தியமே சொங்கியாயிடுறான். அதனால தான் நீ அவனை வேலை எல்லா வேலையும் நான் தான் செய்யணுமே, நீலாம் செய்ய மாட்டியா? கோலம் விடுறது, வீட்டை கூட்டுறது எல்லாம் நான் தான். ஆ நீ மட்டும் என்ன எதுவுமே செய்ய மாட்டியா? Manoj செய்ய விடுமா? ஆனால் வேலை விட்டாலே தலை வலிக்கும்.
சார் நான் கள்ளக்குடி அள்ளி போடுறேன், நீனும் நீ போய் மாட்டுக்கு அதை அள்ளி போடணும் சரியா?
ஆ ஆ
நான் பிடுங்குறேன், நீ அள்ளி போடணும்.
ஆ
சரி. அண்ணன் எங்க?
அவன் சொங்கியம்மா, அவனை ஏம்மா கூப்பிடுற?
எங்கடா அவன் போயிட்டான்?
அவன் சொங்கி மாட்டுல.
அப்படின்னா எல்லா வேலையும் நீனே சரியா?
ஆ
சரி, நான் சாணி அள்ளி விடுவோம், கள்ளக்குடி பிடிங்கி விடுவேன், நீ கொண்டு அள்ளி வண்டி கொட்டி விடணும். வந்துட்டே போக சொன்னானே சரியா?
ஆ ஆ சரி.
ஆ ம் ம் சரி.
அதை விட்டுட்டு இந்த மாட்டை போய் அவுத்துடாடா.
மாடு, இந்த மாடு யாருக்கு அப்படின்னா உனக்கு தட்டா அவனுக்கு தட்டா?
இந்த மாடு முட்டாது போ.
எனக்கு
உனக்கா? மாடு மேய்ப்பியா நீ பள்ளியிடம் போவியா?
கட்டிய கீழே போடு.
நான் பள்ளிக்கூடம் போவேன்.
புடி.
அப்புறம் மாடு கேட்குற?
அதான் ஏன் தெரியுமா, அதை வச்சு
ஆ ம் ம்
வாடா, மழை வேற வர மாதிரி இருக்கா இல்லையா?
எங்கேயாச்சும் கட்டி விட்டு
ம்
உங்கள்கிட்ட ஒரு வேலை விட்றதா
போயிட்டு
ம்
நானே செஞ்சுட்டு போயிடலாம்டா.
வந்து
ம்
ஆ
ஏதாச்சும் பண்ணுவேன்.
ம் அப்பா போயிட்டு கட்டிவிட்டு வந்து மே அப்புறம் வந்து பண்ணுவியே. ம் ம் அப்புறம் என்னப்பா?
ஊத்த ஊத்த, எல்லாத்தையும் ஊத்த. சீக்கிரம் போ, ஓடு ஓடு. இந்த தண்ணியை குடிக்கிறதுக்குள்ள அப்புறம் குடிக்காது பாத்து கழனி தண்ணியா. குடியா குடியா. ஆயா போகும்போது பார்த்தியா இன்னொரு மாட்டை காணுமே, நாட்டு மாட்டை தெரியலையா? ஆயா வந்து வைய போது ஒரு மாட்டை அவுத்துட்டு ஓடி போச்சான்.
ஏந்திரி ஏந்திரி, அண்ணன் உடல அள்ளி கொட்டணும். எடுத்து நிமித்து.
எல்லாரும் பார்த்துக்கோங்க. சேர்ந்து பாருங்க எங்கள் வீடை.
ஒரு ஒரு நிமிஷம்.
எனக்கு ஒரு லைக் போடுங்க. அங்கே ஒருத்தன் இருக்கான் பாருங்க, அவங்களுக்கு ஒரு லைக் போடுங்க. மாடுக்கிற எல்லாத்துக்கும் இது கள்ளக்குடி அள்ளிங்க போட்டோம். இந்த மாடுக்கு ஒரு லைக் போடுங்க, அந்த மாடுக்கு ஒரு லைக் போடுங்க, அந்த மாடுக்கு ஒரு லைக் போடுங்க, அப்புறம் அந்த கடல செடிக்கு ஒரு மாடுக்கு போடுங்க.